நேற்று புத்தாண்டு சார். நேற்று புத்தாண்டு ப்ளஸ் பிரதோஷம் இருந்ததால் எல்லாருக்கும் வந்து நிறைய கூட்டம் இருந்தது சார். நேற்று நான் ஆஸ் யூஸ்வலாக வந்து நேற்று கோயில் மூடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. 10 மணி ஆகிடுச்சு கோயில் மூடுறதுக்கு. கோயில் எல்லாத்தையும் மூடிட்டு தான் போனோம். காத்தால நான் தான் வருவேன். காத்தால மார்கழி மாதன்றதால் காத்தால 5:30 மணிக்கு வந்து கோயில் திறந்து லைட்லாம் போட்டு இப்போ இது பாட்டு போடுவோம். பாட்டு போட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் செய்வோம். நேற்று அப்படி தான் வந்து நேற்று இன்றைக்கி காத்தால அதே மாதிரி தான் வந்து ஒரு 5:45 மணிக்கு வந்தேன் நான். 5:45 மணிக்கு வந்து மெயின் டோரு பூட்டி இருந்தது. எப்பயும் மெயின் டோர் நான் தான் சாவி வச்சுருப்பேன். சாவி திறந்து உள்ளே வந்து லைட்லாம் போட்டுட்டு பாட்டு போட்டு விட்டு அப்புறமேட்டு பார்த்தேன், பூட்டு திறக்கலாம்னு போகும்போது எல்லாம் பூட்டு கழண்டி கீழே விழுந்துருக்குது. சொன்னேன்னு பதட்டமாகி போச்சு எனக்கு. அப்புறம் இங்கே சிவன் கோயிலாண்ட வந்து பார்த்தா அங்கேயும் அதே மாதிரி உண்டியும் பூட்டெல்லாம் உடஞ்சி கிடந்தது.
ம்.
உடனே அதை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டேன், அப்படியே வெளியே போயிட்டு தலைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இன்ஃபார்ம் பண்ணேன். இன்ஃபார்ம் பண்ணோன்னே அவர் வெயிட் பண்ண வரேன்னு சொன்னார். அவர் வந்தோடனே அவர் ஃபோன் பண்ணி அவர் வந்து போலீஸ்லாம் இன்ஃபார்ம் பண்ணி வர வச்சு இப்போ இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு.
இப்போ எத்தனை உண்டியல் இது, எத்தனை பூட்டை உடச்சிருக்காரு?
கிட்டத்தட்ட வந்து சிவன் கோயில், அம்பாள் கோயில், அம்மன் கோயில் இது, அம்மனோட உள்ளே இருக்கிற ரூமு, உள்ள ரூமு, அப்புறம் வந்து 2 உண்டி, ஒரு கையில் தூக்குற மாதிரி ஒரு உண்டி இருக்குங்க சார். அந்த உண்டியை எடுத்துன்னு போயிட்டுருக்கான். அது அப்புறமேட்டு ரூமு, நம்ம ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது. ஸ்டோர் ரூம் பூட்டு உடச்சிருக்கிறான். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே வந்து பார்த்தா அதில் இருக்கிற கேமராவோட இதில் பாக்ஸ் எல்லாம் கூட எடுத்துன்னு போயிட்டுருக்கிறான். கேமரா பாக்ஸ் சார் கையோடு எடுத்துன்னு போய்க்கிற மாதிரி தோணுது.
ஓ, கையோட எடுத்துன்னு போயிட்டான். கையோட எடுத்துன்னு போயிட்டான்.
ஏன்னா அதில் காணோம், அங்கே பார்த்தேன் காணோம்.
ஆ ஆ.
போலீஸ்லாம் வந்து பார்த்தாங்க, அவங்களும் சொன்னாங்க காணமே, டப்பா காணோன்றாங்க. அந்த டப்பா கூட எடுத்துன்னு போயிட்டுருக்கான்.
இப்போ எதுக்காக வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க உள்ள?
உள்ளே வந்து நேற்று கூட்டம் இருந்தது சார். நேற்று நல்ல கூட்டம், அலங்காரம்லாம் பண்ணியிருந்தோம்.
ஆ ஆ.
சரி இவங்க ஏதாவது தங்கம் எங்கே போட்டிருப்பாங்க, அலங்காரம் போட்டிருப்பாங்க, தங்கம்லாம் இருக்குது எல்லாம் இருக்கும்னு சொல்லி தேடி வந்திருக்கலாம். மேபி வந்திருக்கலாம், அதுதான் வந்திருக்கணும்.
ம்
ஏன்னா உண்டி காசு நிறைய கலெக்ஷன் ஆகிருக்கும். ஒரு மாதம் முடியுது, இப்போ முடிஞ்சு இப்போ 1ஆம் தேதி ஆகிருக்குது.
ம்.
எப்போவுமே நாங்கள் வந்து உண்டியை வந்து ஒரு 2-3 தேதியெலாம் திறப்போம். ஸோ அதை கூட நோட் பண்ணி கூட வந்திருக்கலாம். நேற்று நல்ல கூட்டம், சிவன் கோயிலையும் நல்ல கூட்டம், அம்மன் கோயிலும் நல்ல கூட்டம் 1ஆம் தேதிக்கு.
இப்போ நேற்று அம்மனுக்கு தங்கத்தில் தாலி போட்டான்னு சொன்னாங்க.
ஆ ஆமாம் சார்,
அதை என்ன பார்த்து பேஸ் பண்ணி என்ன இருக்குன்னு சொல்லி வந்திருப்பானா?
மேபி இருக்கலாம் சார்.
ம்
அதுதான் பேஸ் பண்ணி வந்திருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் கலைச்சி பார்த்துருக்குறான்.
ம்.
அம்மனோட சிலையாக இருக்கிற புடவையிலேருந்து நகையிலேருந்து எல்லாத்தையும் கலைச்சி பார்த்துருக்குறான். புத்து அம்மனும் கலைச்சி பார்த்துருக்கான், சிவன் கோயிலையும் கலைச்சி பார்த்துருக்குறான், அகிலாண்டேஸ்வரி சிவன் அம்பாள் இதையும் கலைச்சி பார்த்துருக்கான். ஒருவேளை அது கூட குறி வச்சு இவ்வளோ வந்திருக்கலாம்.
இது வரைக்கும் எத்தனை வாட்டி இந்த திருட்டு போயிருக்கு இந்த கோயிலில் மட்டும்?
ஒரு 2 வாட்டி போயிருக்கு சார். அது வந்து வந்தாங்கன்னா உண்டி மட்டும் தான் உடைப்பாங்க.
ரெண்டு வாட்டி.
ஏன்னா போனால் வந்து இது இதுவாக இருக்குது, டோர்லாம் இல்லாமல் இருந்தது.
ம்.
அது வந்து ஒரு பாப்பா ஏதாவது உண்டியை மட்டும் உடச்சிட்டு, ஒரு உண்டி மட்டும் இருக்கும், ஒரே ஒரு உண்டி தான் இருக்கும்.
ஓ,
அதை உடச்சிட்டு எடுத்துன்னு போவோம். அது அப்போல்லாம் அந்த 2 வாட்டி போனால் அது மாதிரி நடந்தது.
இன்றைக்கி எல்லாத்தையும் உடைச்சிருக்கான்.
இந்த நகையெல்லாம் கலைச்சி பார்க்குறது, அம்மனை தோட்டுறதுலாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் சார்.
ஆ. உங்கள் பேர் சார்?
கல்யாணராமன்.